ஹே கைஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. குக் வித் கோமாளி இந்த ஒரு ப்ரோக்ராம் அப்படின்றது வந்து நிறைய பேரோட ஃபேவரட்டாக இருந்துட்டு இருந்துச்சு. அதுவும் வந்து கடந்த சீசன்களில் வந்து அஸ்வின் சிவாங்கி இவங்க இருந்த சீசனில் வந்து வேறு லெவலில் வந்து டிஆர்பி அப்படின்றது அந்த ஒரு ஷோ வாங்குச்சு. அதன் பிறகுமே வந்துச்சு. ஆனால் வந்து கடந்த சீசனில் வந்து நிறைய பேர் வந்து போக போகிறாங்க. ஏற்கனவே வந்து வெங்கடேஷ் பட் சார் வந்து போகிறாரு, அப்புறம் செஃப் தாமு போகிறாங்க. இவ்வளோ பேர் வந்து போனாலுமே சரி தான். இப்போ இந்த ஒரு ஷோ அப்படின்றது வந்து ஒரு புதிய வடிவில் வரப்போகுதுங்க. என்ன விஷயம் அப்படின்னா, குக் வித் கோமாளி 1, குக் வித் கோமாளி 2, குக் வித் கோமாளி season 3, 4 இப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து பேர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ப்ரோக்ராமே வந்து மாற்ற போகிறாங்களாம். குக் வித் கோமாளி சாம்பியன்ஸ் அப்படின்ற பேரில் தான் வந்து இந்த ஒரு சீசன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் மாதிரி வந்து சாம்பியன்ஸ் 1, சாம்பியன்ஸ் 2, சாம்பியன்ஸ் 3 அப்படின்ற மாதிரி வந்து இதுக்கப்புறம் எல்லா வருஷமும் வரப்போகுது. அது மட்டும் கிடையாது, கண்டென்ட்டாக இருக்கட்டும், உள்ளே நடக்க போகிற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு புதுமையாக வரப்போகுது. புதிய ஜட்ஜஸ்மே வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக குக் வித் கோமாளி வந்து நிறைய பேர் நம்ம மிஸ் பண்ணுவோம். ஆனால் புதுசாக யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரி மாற்றுறது வந்து நிறைய ஃபேன்ஸ்க்கு வந்து அது எப்படி இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். இதே போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.